ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு கத்திரிக்காய் வந்து வறுவல் மாதிரி பண்ண போகிறோம். பொரிச்சு எடுக்க போகிறதில்ல. ஆனால் இது வந்து கத்திரிக்காய் வந்து வெள்ளை கத்திரிக்காயில் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து வயலட்டு கலர் கத்திரிக்காய் உண்டு, வெள்ளை கத்திரிக்காய் உண்டு. ஆனால் வெள்ளை கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கறி வச்சாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்தாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் வந்து வெள்ளை கலர் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நீளம் தான், அதனால் வந்து மேலே இருக்கக்கூடிய காம்பை கட் பண்ணிட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அவியலுக்கெலாம் வெட்டுவோம்ல நீளமாட்டு, அந்த மாதிரி ரொம்ப ஸ்லைஸாக வெட்டக்கூடாது, ஓரளவு கொஞ்சம் குண்டாக தான் வெட்டணும். அப்போ தான் அது வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ வெட்டிட்டு தண்ணியில் போடுங்க, அப்படி இல்லைன்னா கருத்து போயிடும். இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, அது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுவிடுங்க. கடுகு போட்டு கொஞ்சம் நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிடலாம். கருவேப்பிலையும் போட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் எடுத்து போட்டுடலாம். ரொம்ப சிம்பிளான மசாலாலாம் பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான். இப்போ எல்லாமே போட்டாச்சு. போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஆறு பல் வெள்ளைப்பூண்டு அதையும் வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடலாம். போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு உப்பு போட்டுட்டு லைட்டாக வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க, எல்லாத்தையுமே சேர்ந்து வர்ற மாதிரி. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பினஸ் இருக்கணும், அதுக்காக மட்டும் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு மட்டும் நான் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். இவ்வளோமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். ஒரு சைடு வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து வெந்திருக்கும். இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டுக்கிடலாம் எல்லாத்தையுமே. ரொம்ப வந்து ஸ்பீடாக போட்டு வதக்கக்கூடாது, எல்லாமே உடஞ்சி போயிடும், குழஞ்சி போயிடும். அதனால தான் இப்போ வந்து மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். ஓரளவுக்கு நல்லா வந்து வெந்துட்டு இப்போ ஓப்பன்லேயே வச்சு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நம்ம வந்து ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணால் போதும். சூப்பரான கத்திரிக்காய் ரோஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டு. இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்புறம் வந்து சா ரசம், பருப்பு கறி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.